சுவாமிய சரணம் ஐயப்பா. அன்பார்ந்த ஆன்மீக நண்பர்களே, தெய்வங்களின் திருப்பொருட்டாக பூமியில் அவதரித்த தர்மத்தின் உருவாக நம்மை வழிநடத்தும் சுவாமி ஐயப்பனின் தெய்வீக வரலாற்றை இன்று பார்க்கப் போறோம். கேரளாவின் பசுமை நிறைந்த பண்டள நாட்டில் பந்தள மகாராஜா ராஜசேகரன் மிகவும் பக்திமான். நாட்டை நல்ல முறையில் ஆட்சி செய்த அவர் மனத்தில் இருந்த ஒரே வருத்தம், எனக்கு ஒரு குழந்தையாவது இருந்தால் எவ்வளவு மகிழ்ச்சி. அதுவே அவருடைய பெரிய குறையாக இருந்தது. அந்த காலத்தில் காட்டில் மகிஷி என்ற அரக்கி ரிஷிகளையும் சாதுக்களையும் துன்புறுத்தி யாகங்களை கெடுத்துக் கொண்டிருந்தாள். அவளிடம் எந்த தேவராலும் நெருங்க முடியவில்லை. பூமியில் குழப்பம் அதிகரித்தது. இந்நேரத்தில் சிவபெருமான் மற்றும் விஷ்ணுவே மகிஷியை வெல்லக்கூடியவர் ஒருவரே இருக்கிறார் என்பதை உணர்ந்தனர். அதற்காக விஷ்ணு மோகினி ரூபத்தை எடுத்தார். சிவனின் தெய்வீக சக்தியும் மோகினியின் மாயா சக்தியும் இணைந்தபோது ஒரு ஒளி பிளந்து ஒரு தெய்வீக குழந்தை தோன்றியது. அந்த குழந்தையே ஹரிஹரபுத்திரன் சுவாமி ஐயப்பன். சிவனும் மோகினியும் தெய்வ காரணத்திற்காக அந்த குழந்தையை ஒரு மரத்தடியில் வைத்து பிரபஞ்சத்திற்கு தந்தனர். ஒவ்வொரு தெய்வ செயலுக்கும் ஒரு காரணம் உண்டு என்ற பழமொழி உண்மை. பந்தள மகாராஜாவின் பிள்ளை இல்லா குறையை தீர்க்கவே அவர்கள் குழந்தையை அங்கே விட்டுச் சென்றனர். ஒருநாள் வேட்டைக்கு சென்றிருந்த மன்னன் குழந்தையின் அழுகுரல் கேட்டார். பதறி எல்லா திசையிலும் தேடினார். ஒரு மரத்தின் அடியில் ஒளி பரவும் தெய்வீக குழந்தையை காணப்பட்டான். மன்னன் திகைத்துப் போய் கூறினார், ஆண்டாவா, என் குழந்தையில்லா குறையை நீக்க உங்கள் அருளாக வந்த குழந்தைதானே? அவர் மகிழ்ச்சியில் அந்த குழந்தையை தூக்கிக் கொண்டு அரண்மனைக்கு வந்தார். அரசியும் அந்த குழந்தையை பார்த்ததும் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தாள். ஜோதிடர்கள் பார்த்த உடனே, இந்த குழந்தை சாதாரணவன் அல்ல, தெய்வ அம்சம் நிறைந்தவன் என்று கூறினர். கழுத்தில் இருந்த மணி காரணமாக அவனுக்கு மணிகண்டன் என்று பெயர் சூட்டப்பட்டது. மணிகண்டன் வளர்ந்து வந்த சில நாட்களில் அரசியும் ஒரு ஆண் குழந்தையைப் பெற்றாள். அரசரும் அரசியும் இரட்டை மகிழ்ச்சி அடைந்தனர். ஆனால் இவ்வுலகில் நல்ல மனதைக் கெடுக்கும் வஞ்சகர்கள் குறைவில்லை. சில பொல்லாதவர்கள் அரசியிடம் தூண்டினர். மணிகண்டன் உங்களுடைய மகன் இல்லை. ஆனால் மன்னர் அவனைத்தான் எதிர்கால வாரிசாக பார்க்கிறார். உங்கள் மகனுக்கு அரசாட்சிக்கு வாய்ப்பு இல்லை. இதனால் அரசியின் மனதில் நஞ்சு ஊறியது. அரசி ஒரு நாள் தன்னிடம் வயிற்று வலி இருப்பதாகக் கூறி மன்னனை பதைபதைக்க வைத்தாள். வைத்தியரை அழைத்து தான் புலிப்பால் குடித்தால்தான் இது சரியாகும் என்று வைத்தியரிடம் சொல்ல வைத்தாள். இந்த சகலமும் பொய்யென்றால் கூட அரசியின் மனம் தவறியிருந்தது. அதைக் கேட்ட மணிகண்டன் உடனே கூறினார், அம்மாவுக்கு புலிப்பால் தேவைப்பட்டால் நான் சென்று கொண்டு வருகிறேன். அவனுக்கு உண்மை தெரியாதா? தெரியும். ஆனால் தாய் என்று சொல்வதற்காகவே செல்கிறான்.
காட்டிற்குள் சென்ற மணிகண்டனை மகிஷி தடுப்பதற்காக வந்தாள். அவள் கொடிய உருவம், குரல், ஆவேசம் எதுவும் மணிகண்டனை பயமுறுத்தவில்லை. வில்லெடுத்தான் வீரன். அவளை ஒரே போரில் அழித்தான். அந்த நேரத்தில் வானிலிருந்து தேவர்கள் மலர்களை மழை போல பொழிந்தனர். ஐயப்பனின் அவதார காரணம் பூர்த்தியாகிவிட்டது. அப்போது இந்திரன் புலியாக மாறி மற்ற தேவர்கள் புலிகள் வடிவெடுத்து ஐயப்பனைச் சூழ்ந்தனர். புலிமேல் ஏறி அவர் பண்டளத்துக்குத் திரும்பினார். புலிமேல் வந்த மணிகண்டனை பார்த்த அரசி பயத்தில் நடுங்கினார். தான் செய்த கொடிய தவறை உணர்ந்து அழுது மன்னிப்பு கேட்டாள். ஐயப்பன் கருணையோடு எல்லா புலிகளையும் காட்டிற்கு திருப்பி அனுப்பினார். பின் ஐயப்பன் கூறினார், என் அவதார நோக்கம் பூர்த்தியடைந்தது. இனி நான் sabarimali யில் தவமிருக்கிறேன். என்னை தரிசிக்க விரும்பும் யாரும் அங்கு வரவேண்டும். அவர் 18 புனித படிகளைத் தாண்டி தவக்கோலத்தில் அமர்ந்தார். அதுவே இன்றைய sabarimali ஐயப்பன் சந்நிதி. ஐயப்பனை தரிசிக்க பந்தள மகாராஜா வந்தபோது, என் தந்தை வந்திருக்கிறார் என ஐயப்பன் எழ முயன்றார். தெய்வம் தந்தைக்கு எழுந்திருக்கக்கூடாது என்று மன்னன் அங்கவஸ்திரத்தை ஐயப்பன் காலில் போட்டார். அது அவரது கால்களில் துண்டாக கட்டப்பட்டது போலத் தோன்றியது. அதனால் தான் படிமத்தில் அவர் சற்றே எழுந்திருப்பதைப் போலத் தோன்றுகிறது. sabarimali கோவில் வருடம் முழுவதும் திறக்கப்படாது. ஒவ்வொரு மாதத்திலும் அந்த மாதத்தின் கடைசி நாளில் மாலை 5 மணிக்கு கோவில் திறக்கும். அடுத்த மாதத்தின் 5ஆம் நாளில் கோவில் மூடப்படும். அத்துடன் மண்டல பூஜை கார்த்திகை முதல் மார்கழி வரையிலான 41 நாளும் மகர ஜோதி தை மாதம் 1ஆம் தேதியன்று நடைபெறும். இவ்வாறு தெய்வீக அவதாரம் கொண்ட சுவாமி ஐயப்பன் இன்று கோடிக்கணக்கான மக்களின் ஆத்மீக நம்பிக்கை, துணிவு, அருள், சக்தி ஆகியவற்றின் தாயகமாக உள்ளார். சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா.